அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமலுக்கு கொண்டு வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை அமலுக்கு கொண்டு வருவது ஒரு நிச்சயமற்ற தன்மையில் காணப்படுகின்றது. எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோ, கத்தார் தலைநகர் டோஹாவில் பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேலிய உயர்மட்டத்திற்கும் ஹமாஸ் இயக்கத்தின் உயர்மட்டத்திற்கு இடையில் இடம்பெற்றாலும் கூட இதுவரை எந்த ஒரு ஒப்பந்தமோ அல்லது உறுதியோ வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் காசா ஒப்பந்தத்தை குழப்பியடிப்பதற்கான தேவை, அவருடைய அரசியலுக்கு அதை பயன்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கின்றன. இந்த போரை காரணம் காட்டி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை நீட்டித்து வரக்கூடிய நெதன்யாகு எப்படியாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தடம்புரள செய்ய வேண்டும் என பல காய்களை நகர்த்தி வருகின்றார். இந்த நேரத்தில் ஹமாஸ் இயக்கம் செய்திருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை இஸ்ரேலுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நெதன்யாகு ஒப்பந்தத்தை தடை மாற்றம் செய்வதை தடுக்க சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் அனைவருக்கும் ஒன்று சேர வேண்டும் என்ற மிகப்பெரிய அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் நெதன்யாகு ஹமாசுடனான ஒப்பந்தத்தை முறிப்பதற்கு அல்லது குழப்பி அடிப்பதற்கும் காசாவின் சுரங்க பாதைகளை எங்கள் உறவினர்களுக்கு கல்லறைகளாக மாற்றுவதற்கும் தயாராக இருப்பதற்காகவும் இதற்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது எனவும் நெதன்யாகு தன்னுடைய சொந்த அரசியலுக்காக எங்களுடைய குழந்தைகளை அங்கே பலிக்கடா ஆக்கி அவர்களை முழுமையாக கொல்வதற்கு துணிந்து விட்டான் என்று அவர்கள் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பான ஒரு அறிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல டெல் அவிவுடைய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைப்பு விடுத்த சூழ்நிலையில் ஆர்ப்பாட்டங்கள் தீவிரம் அடைந்திருக்கின்றன. நெதன்யாகு ஒப்பந்தங்களை மீறி பணைய கைதிகளை பலி கொடுத்து ஒரு புதிய போரை தொடங்கி தன்னுடைய அரசியலை நிலைநாட்டுவதற்கு மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்து வருவதாக பணைய கைதிகளினுடைய உறவினர்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். பணைய கைதிகளின் கொலை செய்வதனூடாக தன்னுடைய அரசியல் நலன்களையே நெதன்யாகு முன்னிறுத்துவதால் நெதன்யாகுவிடமிருந்து தங்களுடைய குழந்தைகளை காப்பாற்ற மிகப்பெரிய போராட்டத்திற்கு அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய இராணுவ அமைச்சகத்துக்கு முன்பாக ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தினமும் இந்த போராட்டங்கள் நாளுக்கு நாள் அங்கு பங்காற்றக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் அங்கு தீவிரமடையலாம் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், அமெரிக்கா இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தடம் புரண்ட நிலையில், அல்லாவது அந்த பேச்சுவார்த்தைகளில் ஒரு விரிசல் நிலை ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் அதை பயன்படுத்தி கொண்டு அமெரிக்காவினுடைய தூதுவர், ட்ரம்பினுடைய தூதுவர் நேரடியாக ஹமாஸ் இயக்கத்தினருடன் கத்தாரில் ஒரு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார்கள். ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள் அமெரிக்க தூதுவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். இது குறித்து இஸ்ரேலும் மிக பெரிய அளவில் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான செய்திகளை கசியவிட்டு அமெரிக்காவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆனால் பின்னர் அமெரிக்காவும் சரி ஹமாஸ் இயக்கத்தினரும் ஆம், நாம் பேசியிருக்கின்றோம், பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது, தொடர்ச்சியாக பேச இருக்கின்றோம், இந்த பேச்சுவார்த்தையில் என்ன டிமாண்ட்ஸ் வைக்கப்பட்டன என்பதை தெளிவுபடுத்தினார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விடயமாக ஹமாஸ் இயக்கம் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட அமெரிக்க பணைய கைதியை விடுவிப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா ஹமாசுடன் இடம்பெற்ற நேரடி பேச்சுவார்த்தையில் சில நாட்களுக்கு பின்னர் இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ராயதந்திர தோல்வியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இஸ்ரேல் ஒரு பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை தொடர்ச்சியாக அங்கு அமுலுக்கு கொண்டு வருவதற்கு அல்லது நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த 42 நாட்கள் முதலாம் கட்டத்தின் பின்னர் எந்த ஒரு பணைய கைதியையும் விடுதலை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற போது அமெரிக்கா நேரடியாக ஹமாஸ் இயக்கத்தினருடன் பேசி ஒரு கைதியை அவர்கள் விடுதலை செய்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். இது அமெரிக்காவுக்கு கிடைத்த வெற்றி, இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தோல்வியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இந்த ராயதந்திர ரீதியிலான ஒரு சாதகமான தன்மையை அமெரிக்காவும் ஹமாஸும் எவ்வாறு பயன்படுத்தப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில்தான் அமெரிக்க கைதியை விடுதலை செய்வதற்கு முன்பு ஒரு நிபந்தனையை ஹமாஸ் இயக்கம் விடுத்திருக்கின்றார்கள். போர் நிறுத்தத்தை முறையாக கடைபிடிக்குமாறு இஸ்ரேலுக்கு சொல்லுங்கள். காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு, குடிநீர், மருத்துவம், மின்சாரம் முதல் அனைத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை அங்கு அனுப்புவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துங்கள். அமெரிக்க கைதியை விடுதலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், விடுதலை செய்வோம் என்று ஒரு உறுதியை அளித்திருப்பது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு தற்போது புதிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்க கைதியை விடுதலை செய்வதற்காக இஸ்ரேலுக்கு ஹமாஸ் சொன்ன நிபந்தனைகளை நிறைவேற்றுமாறு அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன அதிக அளவில். ஏனெனில் எவ்வளவு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தாலும் தங்களுடைய நாட்டு குடிமகன் ஒருவரை மீட்பதற்கான தேவை அமெரிக்காவுக்கு நாட்டுக்குள் பெரிய அளவில் இருக்கின்றது. எனவே அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா இதன் காரணமாக ஒரு அழுத்தம் கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து பணைய கைதிகள் ஒப்பந்தம், போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னும் நீட்டிப்பு செய்யப்படாத நிலையில் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான ஆக்கிரமிப்பையும் அழிப்பு நடவடிக்கைகளையும் காசாவிலும் மேற்கு கரையிலும் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் பெய்ட் லாகியாவில், அதாவது காசாவில் 3 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக அங்கு இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் தற்காலிகமாக தங்கியிருந்த பகுதியில் இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல் இடம்பெற்றதில் ஒரு பத்திரிகையாளர் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள்.
மற்றும் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். நெட்சாரிம் பகுதியில் IDF இஸ்ரேலிய இராணுவம் அருகில் செயற்பட்டு வந்த இந்த 3 பேரை தாக்கியதாகவும் அவர்கள் திரையில் வெடிக்கும் சாதனங்களை வெடிக்க வைக்க முயற்சிப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்தாலும் அவர்கள் சிவிலியன்கள் எனவும் அதிலும் ஒருவர் குறிப்பாக பத்திரிகையாளர் என்பதையும் சுயாதீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களை வெளியுலகுக்கு தெரிவிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகத்துறை சார்ந்தவர்கள், புகைப்பட பிடிப்பாளர்களை தேடி தேடி கொலை செய்வது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு மனித படுகொலைகளாக அல்லது போர்க்குற்றமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல் ஜசீராவை இஸ்ரேலுக்குள் தடை செய்தது முதல் அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலின் அட்டூழியங்களை உலக அரங்கில் தெரியப்படுத்திய பல ஊடகவியலாளர்கள் 75க்கும் மேற்பட்டவர்கள் இந்த காசா போரில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவங்கள் காசாவில் நடைபெற்றிருக்கும் அதே நேரத்தில் நாங்கள் ஐரோப்பாவின் பக்கம் திரும்பினால் பிரிட்டனில் இன்று மிகப்பெரிய ஒரு பாலஸ்தீன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொல்வதற்கப்பால் இந்த காணொலியை பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 3 தனித்தனி ஆர்ப்பாட்டங்களுக்கு பெருநகர காவல்துறை நிபந்தனைகள் விதித்த போதும் மத்திய லண்டனில் ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். பாலஸ்தீன ஒற்றுமை பிரச்சாரம், யுத்தத்தை நிறுத்துதல், பாலஸ்தீனத்துக்கான உதவிப் பொருட்களை தங்குதடையின்றி வழங்குதல் போன்ற நிபந்தனைகளை முன்வைத்து பாலஸ்தீன கூட்டணியின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த போராட்டம் கிரீன் பார்க் அருகில் இருக்கக்கூடிய பிக்டாலியில் கூடி பின்னர் பேரணிக்காக பிரிட்டன் பாராளுமன்றத்தை நோக்கி அணிவகுத்து செல்லும் என்ற ஒரு விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்டாப் the gate, வெறுப்பை இல்லாமல் செய்வோம், ஃப்ரீ பாலஸ்தீன் போன்ற கோஷங்கள் இங்கு முக்கியமாக எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக 2 போராட்டங்களுக்கும் காவல்துறை பொது ஒழுங்கு சட்டத்தின் கீழ் நிபந்தனைகளை விதித்தாலும் அனுமதியை வழங்கியிருக்கின்றார்கள். அதாவது பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பாளர்கள் நண்பகலுக்கு முன் கூடக்கூடாது, மேலும் ஊர்வலம் ஒரு குறிப்பிட்ட பாதையினூடாக செல்ல வேண்டும் என்ற நிபந்தனைகளுடன் ஆனால் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஆயிரக்கணக்கானவர்கள் இன்று ஒன்று கூடியிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்துக்கான வெறுப்பை நிறுத்துங்கள், பாலஸ்தீனத்தை சுதந்திரமாக வாழ விடுங்கள், பாலஸ்தீனர்களுக்கு உயிர் வாழ்க்கைக்கு தேவையான மருந்து, குடிநீர், சுகாதார பொருட்களை அனுப்புங்கள் என்பதுதான் அங்கு அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்காவில் பாலஸ்தீன விடுதலைக்காக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள், தன்னார்வலர்கள் மிகப்பெரிய அளவில் இலக்கு வைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் பிரிட்டனில் இந்த போராட்டம் வெடித்திருக்கின்றது. இது ஒரு மிக பெரும் போராட்டமாக தற்போது மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கு அணிவகுத்து செல்லக்கூடிய விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவதாக ஆரம்பத்தில் ட்ரம்ப், நெதன்யாகு ஒரு சதி திட்டத்தை தீட்டியிருந்தார்கள். அதை நேரடியாகவே முன்வைத்திருந்தார்கள்.
இது உலகம் முழுவதும் எதிர்ப்பை சம்பாதித்தது, அதை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த நிலையில் பாலஸ்தீனர்களை காசாவில் இருந்து வெளியேற்றி சோமாலியா, சூடான் மற்றும் சோமாலிலாந்து ஆகிய நாடுகளுக்கு அவர்களை குடியேற்றம் செய்வதற்கு உலகில் எங்கெல்லாம் மிக மோசமான நிலையில் மக்கள் வறுமையில் இருக்கின்றார்களோ அல்லது எங்கெல்லாம் மிக மோசமான ஒரு யுத்தம் நடைபெறக்கூடிய சிக்கலான பகுதிகள் இருக்கின்றதோ அங்கு இந்த மண்ணினுடைய மக்களை, இந்த மண்ணின் குடிமக்களை இடம்பெற செய்து காசாவிலிருந்து பிடுங்கி எடுத்து அங்கே கொண்டு செல்வதற்கு ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் அனுப்ப இருந்த நாடுகளை பாருங்கள். சோமாலியா, சூடான், சோமாலிலாந்து ஆகிய நாடுகளுக்கு பாலஸ்தீனர்களை மேல்குடியேற்றம் செய்வதற்கு அமெரிக்கா எடுத்த முயற்சிகளை அந்த நாடுகள் திட்டவட்டமாக நிராகரித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்கள் அவர்களுடைய பூமியில் இருக்கின்றார்கள், காசாவில் இருக்கின்றார்கள், அவர்களை இங்கு கொண்டு வந்து குடியேற்றுவதை நாங்கள் நிராகரிக்கின்றோம் என்று திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் 30 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் இன்னும் அந்த போர் நிறுத்தம் அங்கு அமலுக்கு வருவதில் மீண்டும் சிக்கல் நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கும் சூழலில் ஏற்கனவே ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பிராந்தியத்தை உக்ரைனிய படைகள் ஊடுருவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பெருமளவு நிலங்கள் விடுவிக்கப்பட்டாலும் கூட இன்னும் கணிசமான குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் இராணுவம் நிலை கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஒருபுறம் சமாதான பேச்சுவார்த்தை, அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை, சர்வதேசத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை, அதாவது வலிந்த தாக்குதலை முன்னகர்த்தி மிகப்பெரிய அளவில் அங்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான உக்ரைன் இராணுவத்தினரை சுற்றி வளைத்திருக்கின்றார்கள் என்பது தற்போது தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே ஆயிரக்கணக்கான உக்ரைனியர் இராணுவத்தினருக்கு சப்ளை கிடையாது. அவர்களுக்கு ஆயுதங்களை கொண்டு செல்வதற்கோ, உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதற்கோ, இதர பொருட்களை உள்ளே கொண்டு செல்வதற்கோ சப்ளை விநியோகச் சங்கிலி துண்டிக்கப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் இருக்கின்ற ஆயுதங்கள், இருக்கின்ற உணவுப் பொருட்கள், வளங்களை வைத்து இன்னும் சில நாட்களுக்கு தான் சண்டையிட முடியும். அவர்களுக்கு தொடர்ச்சியாக விநியோகம் வழங்கப்படாவிடின் அவர்கள் அங்கே இருந்து மடிய வேண்டும், அல்லது ரஷ்ய படைகளின் கைகளில் அகப்பட வேண்டும், அல்லது சரணடைய வேண்டும். மூன்று விடயங்கள் தான் அவர்களுக்கு தெரிவாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் குறிப்பாக விளாடிமிர் புடினிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி புடின், உக்ரைன் வீரர்கள் குறிப்பாக மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கான உக்ரைனியர்களின் உயிரை காப்பாற்றுமாறு ரஷ்ய ஜனாதிபதியிடம் தாம் வினயமாக கேட்டுக்கொண்டிருப்பதாக புடின் பதிவிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் புடினும் அதற்கான ஒரு சாதகமான பதிலை வழங்கியிருக்கின்றார். ட்ரம்ப் உக்ரைன் ஆயிரக்கணக்கான இராணுவத்தினரின் உயிர்களை பாதுகாக்குமாறு தன்னிடம் கோரிக்கை விடுத்ததை அவருடைய சமூக ஊடக பக்கத்தின் மூலம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். இதை நாங்கள் மனிதாபிமான ரீதியாக அணுகுவதற்கு விரும்புகின்றோம். இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய உக்ரைன் இராணுவத்தினர் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு சரணடைவது ஒன்றுதான் அவர்கள் உயிருடன் இருப்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதை விட்டு அவர்கள் தொடர்ச்சியாக சண்டையிடுவார்களாக இருந்தால் நாங்கள் எந்த ஒரு சாதகமான அம்சத்தையும் அங்கு ஏற்படுத்த முடியாது. எனவே முற்றிலும் அவர்கள் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு சரணடைந்தால் நிச்சயமாக அவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம். அவர்கள் கண்டிப்பாக சரணடைய வேண்டும் என்றும் அவர்கள் சரணடைந்தால் உயிருடன் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் புட்டின் ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றார். ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா படைகளினுடைய பணைய கைதிகள் பரிமாற்றத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள், பல நூற்றுக்கணக்கானவர்கள். இந்த நிலையில் உக்ரைன் இராணுவம் வசமாக குருக்ஸில் சிக்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய விநியோகங்கள் தடைப்பட்டிருக்கின்றதினால் விநியோக மார்க்கம் அனைத்தும் ரஷ்ய இராணுவத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அவர்கள் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு ரஷ்யாவிடம் சரணடைய போகின்றார்களா அல்லது அங்கே சண்டையிட்டு மடியப் போகின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக தற்போது இருக்கின்றது. என்ன முடிவை அவர்கள் எடுக்கப் போகின்றார்கள்? இங்கே குருக்ஸில் நடைபெறக்கூடிய சண்டை இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை 30 நாட்கள் யுத்த நிறுத்த முயற்சிகளை பாதிக்குமா என்பதெல்லாம் அடுத்த கேள்வி. இவை முக்கியமாக யுத்த களத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்க, கடந்த 9 மாதங்களாக விண்வெளியில் தங்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை பூமிக்கு அழைத்து வருவதற்கான விண்கலத்தை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நாசாவுடன் இணைந்து விண்வெளிக்கு செலுத்தியிருக்கின்றார்கள். இன்று அதிகாலை 4:33 மணிக்கு ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் விண்ணில் பாய்ந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு கடந்த வருடம் ஆய்வுப் பணிக்காக சென்ற சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் அவர்களுடைய விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அங்கிருந்து பூமிக்கு திரும்ப முடியாமல் பல மாதங்களாக விண்வெளியில் சிக்குண்டு மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை மீட்டு வருமாறு பலகட்ட கோரிக்கைகள் சென்ற ஜோ பைடன் அரசிடம் முன்வைக்கப்பட்ட போதிலும் அதற்கான முயற்சிகளில் பின்னடைவு ஏற்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது எலான் மாஸ்கினுடைய உதவியுடன் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் அது சார்ந்த நாசாவினுடைய விண்கலங்கள் விண்ணில் பாய்ந்திருக்கின்றன. இந்த விண்கலம் சரியான முறையில் சென்றடைந்து அதில் குறிப்பிடப்பட்டபடி வேலைகள் நடைபெறுமாக இருந்தால் எதிர்வரும் 19ஆம் தேதி இன்னும் 4 நாட்களில் சுனிதா வில்லியம்ஸ் பல மாத போராட்டங்களுக்கு பின் பூமியை வந்தடைவார் என்ற செய்தியையும் விண்வெளி நிலைய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.